என் தங்க பிள்ளையே, இன்னும் அரை மணி நேரத்தில் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயம் உன்னை தேடி வர இருக்கிறது. அதனால் இந்த பதிவினை முழுவதுமாக கேள். ஒவ்வொரு நேரமும் உன்னுடைய வாழ்க்கையில் சில விஷயங்கள் கிடைக்கவில்லை, நடக்கவில்லை, ஏன் என் வாழ்க்கை போராட்டமாக இருக்கிறது, ஒவ்வொரு தருணமும் எனக்கு மாற்றம் வரும் வரும் என்று ஏமாந்து கொண்டிருக்கிறேனே என்று என் தங்க பிள்ளை கண்ணீர் வடிக்கிறது. என் தங்க பிள்ளையே, இன்னும் அரை மணி நேரத்தில் ஒவ்வொரு மாற்றமும் நிகழப்போகிறது. அதனால் இந்த பதிவினை முழுவதுமாக கேட்டு நான் சொல்லும் முறையில் நீ கடைபிடித்தால் உன் வாழ்க்கை மாறும், உன் வாழ்க்கை உயரும், உன் வாழ்க்கையில் மென்மேலும் முன்னேற்றம் மட்டுமே கிடைக்கும். இழந்தாயோ, எவ்வளவு துயரங்களையும் எவ்வளவு கஷ்டங்களையும் எவ்வளவு வேதனைகளையும் மன உடைச்சலுக்கு நீ ஆளாகி இருக்கிறாயோ அது அனைத்துமே பஞ்சாய் பறக்கப் போகிறது. என் தங்க பிள்ளையே, நான் சொல்லுவதை இப்பொழுது கவனமாக கேள். ஏனென்றால் நான் செய்யக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உனக்கு புரிய வேண்டும், உனக்கு கிடைக்க வேண்டும் என்றால் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை கட்டாயமாக உன் இல்லத்தில் நீ செய்ய வேண்டும். அதனால் என் தங்க பிள்ளையே, இப்பொழுதுதான் நீ கவனமாக கேட்க வேண்டும். ஏனென்றால் கவனத்தை சிதறடித்து அதிகமான குழப்பத்தில் இருக்கும் பொழுது ஒரு சில நபர் உன் வாழ்க்கையில் வந்திருக்கிறார், ஒரு சில நபர் உன் வாழ்க்கையை விலக்க வைத்திருக்கிறேன். ஒரு சில தங்க பிள்ளைகளின் வாழ்க்கையில் இப்பொழுது ஏமாற்றமும் துரோகமும் நடந்து கொண்டிருப்பதை கண்ணில் காட்டி கொடுத்திருக்கிறேன். ஆனால் ஒவ்வொரு நேரமும் தாயே, என் வாழ்க்கையில் இவ்வளவு போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறதே, எனக்கு ஒரு தீர்வு என்பதே கிடைக்காதா? நான் நல்ல விஷயங்களை செய்கிறேன், நல்ல விஷயங்கள் என் வாழ்க்கையில் நடக்கும் என்று ஒவ்வொரு நாட்களும் நம்பிக்கை வைத்து வைத்து ஏமாந்து கொண்டிருக்கிறேன். ஒரு சில விஷயத்தால் பொன்னாலும் பொருளாலும் ஏமாறுகிறேன். ஒரு சில விஷயம் மனிதர்களால் பல விஷயத்தை இழந்திருக்கிறேன். நான் வாழ்க்கையில் அதை செய்கிறேன், இதை செய்கிறேன் என்று என் வாழ்க்கையை இப்படி ஒரு நிற்கதியாக நிலையில் நிற்க வைத்து விட்டார்கள். என்னுடைய உறவானதும் இப்பொழுது சரியாக பேசுவதில்லை. ஆரம்ப கட்டத்தில் நீதான் உலகம், நீதான் உயிர் என்று இருந்தார்கள். ஆனால் இப்பொழுது ஒரு சில பழக்க வழக்கத்தால் இப்பொழுது என்னிடம் சரியாக பேசுவதும் இல்லை, என்னுடன் பழகுவதும் இல்லை. நான் எதை சொல்லினாலும் எதை செய்தாலும் அந்த நபர்களெல்லாம் எதிரியாக பார்க்கிறார்கள். என்னை யாருக்குமே பிடிக்கவில்லை என்று என் தங்க பிள்ளை உள்ளுக்குள் குமுறிக் கொண்டிருக்கிறது. தங்க பிள்ளையே, நான் சொல்லுவது அத்தனையும் உண்மைதானே? உண்மை என்றால் ஆம், வரம் தரும் வாராகி தாயே உண்மைதான் என்று எனக்காக என் தங்கப்பிள்ளை ஒவ்வொருவரும் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயத்தை நான் சொல்லுகிறேன். உன் வாழ்க்கையில் இது நடக்கிறது என்றால் எனக்காக உண்மை வரம் தரும் வாராகி தாயே இது உண்மைதான் என்று தங்க பிள்ளைகள் சொல்ல வேண்டும். ஒவ்வொரு நேரமும் நான் உனக்காக தான் வருகிறேன் என்பதை மறந்து விடாதே. உன் வாழ்க்கையில் உனக்காக தான் இனிமேல் உதவிகளை செய்ய போகிறேன் என்பதை மறந்து விடாதே. ஒவ்வொரு நேரமும் உனக்கு உதவி செய்யக்கூடிய நேர காலங்கள் இருக்கிறது. நான் உன் இல்லத்திற்கு முதலில் வர வேண்டும். இப்பொழுது இந்த பதிவு உன் கண்ணில் படுகிறது என்றால் நான் உன் இல்லத்திற்கு முழுமையாக வாசம் செய்து என்ன என் தங்க பிள்ளையே, முழுமையாக உன் வாழ்க்கையில் நான் வரப்போகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் எது எல்லாம் முழுமை பெறாமல் இருக்கிறதோ அதை அனைத்தையும் முழுமையாக்கி உன் கஷ்டத்தையும் கவலைகளையும் துரோகங்களையும் ஏமாற்றங்களையும் செய்வினைகளையும் அனைத்தையும் விரட்டி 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 இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் ஒழித்து கட்டப் போகிறேன். என் தங்க பிள்ளையே, உன்னை யார் எல்லாம் உதாசீனம் செய்தார்களோ, உன்னை யார் எல்லாம் ஒதுக்கி வைத்தார்களோ அவர்கள் கண் முன்னே உனக்கு உயரத்தையும் பதவியையும் கொடுக்க இருக்கிறேன். ஒவ்வொரு நேரமும் நீ எதெல்லாம் நடக்காது வரம் தரும் வாராகி தாயே, எது ஏன் இப்படி என்னை இழுபறித்து இவ்வளவு அடிமையாக்கி வைத்திருக்கிறது? எது எடுத்தாலும் குழப்பம், எது எடுத்தாலும் தடை, எது எடுத்தாலும் பிரச்சனை என என் வாழ்க்கையை வாழவிடாமலே பிரச்சனை, கவலை, கஷ்டம், கண்ணீர் என என் வாழ்க்கை முழுவதுமே இப்படியே முடிந்துவிடும் போல் இருக்கிறதே என்று என் தங்கப்பிள்ளை தத்தளிக்கும் பொழுதுதான் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உனக்கு துணை வரப்போகிறேன். எப்படி வரப்போகிறேன்? இதோ இந்த நாணயம் இருக்கிறதல்லவா, இந்த நாணயம் மூலியமாக வரப்போகிறேன். ஏனென்றால் இந்த நாணயமானது நீ எங்கு உனக்கு பிரச்சனை இருக்கிறதோ, எந்த இடத்தில் உனக்கு அவமானங்கள் ஏற்படுகிறதோ, எந்த இடத்தில் உனக்கு எந்த காரியங்களும் நடக்கவில்லையோ, எந்த இடத்தில் உனக்கு கடன் பிரச்சனை இருக்கிறதோ, எந்த இடத்தில் நீ கொடுத்த பணம் வரவில்லையோ, எந்த இடத்தில் செய்வினை உனக்கு செய்யப்படுகிறதோ, எந்த நபரால் நீ அவமானப்படுகிறாயோ, எந்த நபர் உன்னை அவமானப்படுத்துகிறார்களோ அந்த இடத்திற்கெல்லாம் என்னை நீ கூட்டி செல்ல வேண்டும். உனக்கு கிடைக்க வேண்டிய நியாயத்தை இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் நிச்சயமாக ஒவ்வொரு விஷயத்திலும் செய்து கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். நான் இப்பொழுது புறப்படுவதற்கு தயாராகிவிட்டேன். என் தங்கப்பிள்ளையே, நான் உன் கண்ணில் காண்பித்தும் நான் வரப்போகிறேன் என்று சொல்லியும் இன்னும் என்னை அழைக்காமல் ஒரு சில தங்க பிள்ளைகள் காலதாமதம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள்.
அழுது கொண்டிருக்கிறீர்கள். என்னை வாங்கிய தங்க பிள்ளைகள் எல்லாம் சந்தோஷமாகவும் அமோகமாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இதற்கு எடுத்துக்காட்டாக என் தங்க பிள்ளை ஒவ்வொரு தருணமும் கோடைக்கணக்கான நன்றிகளை குவித்து கொண்டிருக்கிறது. இந்த நாணயத்தை வாங்கி என் தங்க பிள்ளை உறவுகளை இழந்து இப்பொழுது சேர்ந்து கொண்டிருக்கிறது. தாயே, இந்த நாணயத்தின் மூலியமாக நான் என் உறவிடம் சேர்ந்து விட்டேன் என்று அவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறது. அதனால் தங்க பிள்ளைகளே, இந்த நாணயத்தை உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு என்ன கேட்டாலும், எந்த விஷயத்தை கேட்டாலும் ஒவ்வொரு விஷயம் உடனுக்குடன் உடனுக்குடன் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உன் வாழ்க்கையில் நடத்தி வைக்கிறேன். இது எதற்காக தெரியுமா? நீ எவ்வளவு விஷயங்களை இழந்து இழந்து, நம்பிக்கை துரோகங்களை இழந்து இழந்து, ஒவ்வொரு விஷயத்திலும் அவமானப்பட்டு நீ மனிதர்களை நம்பவே முடியவில்லை, நான் என் வாழ்க்கையே வாழ மாட்டேன் என்று ஒரு நிலையில் இருக்கும் பொழுது இந்த அன்னை உன்னை தத்தெடுத்துக் கொள்கிறேன். இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் யார் உன்னை ஏமாற்றினாலும், யார் உன்னிடம் பொய் பேசினாலும், யார் உனக்கு துரோகம் செய்தாலும் பொறுத்து கொள்ள முடியாமல் அவர்களை உன் வாழ்க்கையில் இருந்து விரட்டி அடித்து நல்ல மனிதர்களையும் நல்ல உள்ளங்களையும் நல்ல வேலைகளையும் நல்ல விஷயங்களையும் வழித்துணையாக இருந்து உனக்கு நான் அமைத்து கொடுக்க இந்த வரம் தரும் வாராகி நாணயமானது உனக்கு உதவி செய்கிறது. என்ன என் தங்க பிள்ளையே, நான் எவ்வளவு விஷயங்களை என் தங்க பிள்ளைகளுக்காக சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இது அனைத்துமே இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் சொல்லக்கூடிய சத்திய வாக்கு. இன்னும் காலதாமதம் ஏற்படுத்தி உன்னுடைய நல்ல காரியங்களை தடைபட்டு கொண்டிருக்காதே. உடனடியாக எழுந்திரு. என் தாய் சொல்லிவிட்டார்கள், இந்த தொலைபேசியின் மூலியமாக இந்த நாணயத்தை வாங்கி உன்னுடைய வேண்டுதலை நான் சொல்லுவேன், என்னுடைய வேண்டுதல் என் தாய் நிறைவேற்றப் போகிறார்கள் என்று தைரியமாக எழுந்திரு. இன்றையில் இருந்து தொடங்கினாலும் உன் வேண்டுதல் உடனடியாக நடக்கும். இந்த தாய் உனக்கு செய்து கொடுப்பேன். நம்பிக்கையோடு இரு. பிறகு இந்த பதிவினை மற்றவர்களுக்கும் பகிர்ந்துவிடு என் தங்கப்பிள்ளையே.
தங்க பிள்ளைகளா, ஃபர்ஸ்ட் வந்து அம்பாளுடைய நாணயம் வந்து சின்ன சைஸ்ல வந்தது. சின்ன சைஸ் வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிடுச்சு. இப்போ பெரிய சைஸ்ல வந்து நம்ம போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து காலச்சக்கரம் போட்டிருக்கோம். அம்பாள் வந்து 8 கரங்களோட வராங்க. உங்க பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, தீராத நோய் பிரச்சனை, செய்வர பிரச்சனை, எல்லா விஷயத்துக்கும் ஒவ்வொரு இல்லத்துக்கும் போயிட்டு அவ்வளவு அற்புதங்கள், வெற்றி, வேலை வாய்ப்பு, குழந்தை பாக்கியம், அவ்வளவு விஷயங்கள் செஞ்சு கொடுக்குறாங்க. உறவு பிரச்சனைக்கு பேசாத உறவு கூட பேசியிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த நாணயம் வந்து ஒரு இல்லத்துக்கு போய் அவ்வளவு கமெண்ட்ஸ், நல்ல ஒரு வைப்ரேஷன் வந்து கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை மிஸ் பண்ணாம ஒவ்வொரு இல்லத்துலயும் வாங்கி நீங்க வழிபடுங்க. அது எப்படி வழிபடுறத நான் சொல்லிடுறேன். மறக்காம ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு புக் பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கிங்க. அவ்வளவு விஷயங்கள் நடக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க தங்க பிள்ளைகளா. நன்றி.